இங்க நான் தெளிவா அறிக்கை செய்யறேன், L G B T இந்த கேட்டகரியில இருக்கிற உனக்கு எல்லாருக்கும் Kingdom Grace Fellowship Johor Bahru திறந்திருக்கு. நீ தைரியமா வார வாரம் சண்டே சபைக்கு வரலாம். வந்துட்டு நீ போய் செய்ய வேண்டிய வேலையும் செய்யலாம். அதுவும் நான் கவ- நான் அதையும் தைரியமா சொல்லிக்கிறேன். இல்ல நான் பப்புல வேலை செய்யறேன், நான் எப்படி சபைக்கு வர முடியும்? சபைக்கு வா, அதுக்கப்புறம் பப்புக்கு போய்க்கோ. நான் உனக்கெல்லாம் வந்து நான் சொல்ற ரெவலேஷன், நான் சொல்ற வெளிப்பாடெல்லாம் புரியாது. என்னோட நீ ஆவியில இணைக்கப்பட்டு வந்தாதான் நான் என்ன நோக்கத்துல இதை சொல்றேன், எந்த பாரத்துல நான் இதை பேசிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல நம்மளாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போயிடுறோம். இயேசு ஏத்துக்கிறோம், நல்லா வாழ்றோம், சாப்பிடுறோம், சம்பாதிக்கிறோம், மத்தவங்களுக்கு கொடுக்குறோம், செத்து போயிடுறோம், போயிடுறோம், பரலோகத்துக்கு போயிடுறோம். பரலோகத்துக்கு ஜிங்கி சாச்சா ஜிங்கி சாச்சா. இந்த மாதிரி ஆட்களை எவன் சார் பாதுகாப்பான்?
வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் வீரலுக்கு சொடுக்கெடுப்பேன். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலின் மீன் பிடிப்பேன். வெண்ணிலவே நனநனநன. இது சொர்க்கமா நரகமா சொல்லடி உள்ளபடி. நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும் எங்க இருக்கு? நான் வாழ்வதும் விடை கொண்டு போவதும்.
Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். சமீப காலமாகவே கிறிஸ்தவ மார்க்கத்துல புதிய புதிய உபதேசங்கள்லாம் எழும்பி இன்னைக்கு கிறிஸ்தவத்தை கெடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜான் ஜெபராஜ், அதுக்கப்புறம் வந்து பிரபலமான ஊழியக்காரங்களா சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறதும் சப சபைகளில் அநாகரிகமாக நடந்துக்கிறதும் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கண்டிச்சு வீடியோ பதிவு செய்து கொண்டு தான் இருந்தோம். இருந்த போதிலும் ஒரு சிலர் சொல்லியும் திருந்தாத பட்சத்துல ஒரு சில விஷயங்களில ஆண்டவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சு திருத்த வைப்பார் என்று நான் நினைக்கிறேன். இப்போ ஒருத்தர் புதுசா புதுசாக என்ன பண்றாருன்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் மூலமாக என்ன பண்றாரு, அவர் சபையில கூட்டம் இருக்கா இல்லையா என்று எனக்கு தெரியாது. அவரு ஒரு ஒரு ஆஃப் டவுசர் ஒன்று போட்டுட்டு கிழிஞ்ச ஒரு சாக்ஸ் போட்டுட்டு என்ன பண்றாருன்னா சினிமா பாடல் பாடிட்டு வர்றாரு. சினிமா பாடல் பாடிட்டு ஆண்டவர் இந்த மாதிரிலாம் இருக்க சொன்னாரு, நீ உலக பிரகாரமாக இருக்கணும் அப்படி என்கிற ஒரு புதிய உபதேசத்தை இவர் மக்கள் மத்தியில கொண்டு வர்றாரு. சினிமா பாட்டுனா என்ன, வேற விதமான பாட்டு. நான் என்ன சொல்றேன்னா, சபைக்கு வரும்பொழுது அதுக்குன்னு ஒரு ஒழுங்கு இருக்கு. சபைனா வந்து பாத்தீங்கன்னா உண்மையான சபை நம்ம தான் ஆண்டவருக்கு. ஊழியக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா முழங்காலிட்டு ஜெபிக்கணும், ஆண்டவர்கிட்ட அழுது எல்லாத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளணும், நல்லா விசுவாசத்தோடு இருந்தா ஆண்டவர் நமக்கு கொடுப்பார் என்ற அந்த ஒரு தைரியத்தை நம்முடைய ஊழியக்காரங்க எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இவரு என்ன சொல்லுகிறார் என்று சொன்னா, நீ நல்லா பாட்டு பாடு, நல்லா உன் இஷ்டத்தை போல இரு, அது இல்லாம இன்னொன்னு சொல்றாரு, எல்ஜிபிடியில் ஒரு சிலர் காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஒரு சிலர் என்ன வேணாலும் பண்ணிட்டு வா, ஆனால் நீ சபைக்கு மட்டும் வா அப்படி என்று சொல்லி இந்த போதகர் போதகர்ன்ற ஒரு டுபாகூர் போதகர் சொல்லி கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு ஒரு பேரு அதிர்ச்சியாக தான் நம்ம இன்னைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த கடைசி காலகட்டத்துல கிறிஸ்தவ விசுவாசிகளும் கிறிஸ்தவ போதகர்களும் இன்னைக்கு வேற விதமா போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. கிறிஸ்தவ போதகர்கள் எப்படி போகிறார்கள் என்று சொன்னா, உலக பிரகாரமான காரியங்களில என்ன பண்றாங்க, போய் கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா சர்ச்சையில மாட்டிக்கிறாங்க. ஒரு சில போதகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி உலக பிரகாரமா போய் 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 சபையை சீரழித்து கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது உண்மையா சொல்றேன், கேவலமா இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன தெரியுமா நினைக்கிறாங்க, கிறிஸ்தவ மார்க்கத்துல இருந்தா ஒரு பாஸ்டரா இருந்தா என்ன பண்ண, நாலு பேர் நம்மளை மதிச்சு இப்படின்னுவாங்க, ஸ்தோத்திரம்னுவாங்க, காணிக்கை கொடுப்பாங்க, தசம்பாகம் கொடுப்பாங்க அப்படி என்று சொல்லி ஒண்ணுமே கிடையாது, ஒன்றும் தெரியாதெல்லாம் பாஸ்டர் ஆயிட்டு இருக்கு இப்போ கெட்ட இளம் போதகர்கள். இன்னைக்கு கூட பாருங்களேன், ஆண்டவருடைய கிருபையில எனக்கு ஒரு நாலஞ்சு விஷயம் தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. ஆண்டவர் தான் என்ன நடத்துறாரு. இது வரைக்கும் நான் ஒரு பாஸ்டரு, நான் ஒரு போ இது இவாஞ்சலிசம் இது வரைக்கும் நான் சொன்னதே கிடையாது. நான் ஒரு சாதாரண மனுஷன், அவ்வளவுதான். ஒரு நாலு விஷயம் தெரிஞ்சா என்ன பண்றாங்க, பெரிய ஆளே பெரிய ஆளா மாறிடுறாங்க. அதனால கிறிஸ்தவ மார்க்கம் இன்னைக்கு ரொம்ப மோசமாக போய் கொண்டு இருக்கிறது. கிறிஸ்தவத்துல இருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் எப்படி இருக்கணும் தெரியுமா? தயவு செய்து யாரு ஊழியக்காரங்க, யாரு கள்ள ஊழியக்காரங்க என்று நீங்க தான் பார்க்கணும். பைபிளை வாசிக்கிறவங்களா ஊழியக்காரங்க கிடையாது. அதுவும் முக்கியமா ஆசீர்வாதத்தை சொல்றாங்க தெரியுமா, அவங்களாம் ஊழியக்காரங்களே கிடையாது. பைபிளை படிங்க. பைபிள் என்ன சொல்லுது? பைபிள் சொல்ற மாதிரி ஜான்சனே சொல்லலைன்னா தப்பு தப்பு தான். பைபிளை படிச்சு யார் நல்ல ஊழியக்காரங்க, யார் கெட்டவங்க அப்படி என்று நீங்க படிச்சாதான் உங்களுக்கு தெரியும். எங்க ஊழியக்காரங்களை அப்படி சொல்லாதீங்க, எங்க ஊழியக்காரங்க எங்களுக்காக என்ன என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆமாங்க, உங்களுக்காக உங்க ஊழியக்காரங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க தான். ஏமாத்துவாங்க. ஒரு சில ஊழியக்காரங்களை சொல்றேன், ஏமாத்துவாங்க. ஆண்டவர் அதை கட்ட சொன்னாரு, இதை கட்ட சொன்னாருன்னு சொல்லி கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு பேய் பூச்சி இருக்குதுன்னு சொல்லுவாங்க, சூனியம் வச்சுட்டேன்னு சொல்லுவாங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், ஞானஸ்தானம் எடுத்து அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களுக்கு எப்படியா பேய் பிடிக்கும்? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க தான் எனக்கு சொல்லி கொடுங்களேன். அதுல இப்படின்னா அப்படி உளுர்தா இப்படின்னா ஒருத்தர் இப்போ ஒருத்தர் உருவாகி இருக்கிறாரு. அமாவாசை ஜபம் போய் இப்போ பௌர்ணமி ஜபம் வந்துச்சு. இன்னும் கிருத்திகை ஜபம் வரணும். அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அது பேர் என்ன பேர், நவமியா ஏதோ ஏதோ காலண்டரில் போட்டிருக்காங்க, அதனால நான் சொல்கிறேங்க. நவமி ஜபம் வந்துடும், பிரதஷ்டம் அந்த ஜபம்லாம் வரும், இப்போ வரும்.
ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு கிறிஸ்தவ மார்க்கம் எப்படி போய் கொண்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இந்து மார்க்கத்துல இருக்கிறவங்க கூட இல்லை, அவங்க கடவுளுக்கு பயபக்தியா இருக்கிறாங்க. கிறிஸ்தவ மார்க்கம் நினைச்சாதான் உண்மையா எனக்கு வருத்தமாக இருக்கிறது. ஏன்னு ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொல்றத யாரும் கடைப்பிடிக்கல. இஸ்லாம் மார்க்கத்துல கூட பாருங்களேன், அவங்க நம்ம ஆண்டவரை கும்பிடலனாலும் அந்த குரானுக்கு அவ்வளோ பயபக்தியா மரியாதை கொடுப்பாங்கங்க. அது ஒன்று நல்லா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. அவங்க கடவுளுக்கு, அவங்க கும்பிடுற கடவுளுக்குன்னு ஒரு பக்தி, அந்த ஒரு வைராக்கியம். அந்த மசூதிக்குள்ள போனா அவங்க கை காலை கழுவிட்டு தான் போவாங்க. அவங்க முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கிறாங்கன்றது எனக்கு முக்கியம் இல்லை. அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. ஆண் அவங்க வந்து ஆண்டவரை ஏத்துக்கணும்னு தான் நானும் விரும்புறேன். ரட்சிப்பு கர்த்தருடையது. அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நான் பேசல. ஆனா அவங்க கும்பிடுற அந்த, அவங்க அல்லாவை தான் கும்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க கும்பிடுற கடவுளை பாருங்க, கை காலெல்லாம் கழுவிட்டு அந்த இடத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்து பயபக்தியோட முழங்கால் போட்டு கும்பிடுறாங்க. ஆனா நம்ம ஆளுங்க எப்படின்னு தெரியுமா? ஒன்பது மணிக்கு உபதேசம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பது மணிக்கு தான் உபதேசம் பண்ணுவாங்க. ஏழு மணிக்கு கூட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனா நம்ம ஆளுங்களே ஒன்பது மணிக்கு தான் என்ன பண்ணுவாங்க, அந்த உபதேசம் பண்ற டைம்ல வருவாங்க. அதான் சொல்றேன், ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்கு நாலு பேர் உலகத்துல முதலிடம் கொடுப்பாரு. நீங்க ஆண்டவருக்கே கடைசி இடம் கொடுத்தீங்கன்னா நீங்க இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு ஆண்டவரை மாத்திடுவார். கஷ்டம் வருது கஷ்டம் வருதுன்னு சொல்றீங்க, ஏன் கஷ்டம் வருது? ஆண்டவருக்கு எல்லா எல்லா விஷயத்துல முதலிடம் கொடுத்து பாருங்க. நிச்சயமா நீங்க போற இடம்லாம் ஆண்டவரே முன்னே இருந்து எல்லாமே பண்ணி கொடுப்பாரு. விசுவாசிங்க, ஆண்டவரால தான் எல்லாம் முடியும். எந்த பாஸ்டர் பேச்சையும் கேட்காதீங்க. ஜெபிங்க, முட்டிக்கால் போட்டு ஜெபிங்க. ஜபம் ஜபத்துக்கு பதில் வரலன்னு வச்சுக்கிங்களேன், வராமலாம் இருக்காது. நிச்சயமா முழங்கால் போட்டு அழுது ஜெபம் பண்ணுவீர்கள் என்று சொன்னா ஆண்டவர் நிச்சயமாக பதில் கொடுப்பார் என்று விசுவாசிங்க. முதல்ல விசுவாசம் தான், புரியுதுங்களா? விசுவாசிச்சா அது ஆண்டவர் எப்படியாவது செய்வாரு. தவறான ஊழியக்காரங்களுக்கு இந்த மா ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் எச்சரிக்கையா இருங்க. பைபிளை படிங்க. ஆண்டவர் சீக்கிரம் இந்த பூமியில வரப்போறாரு. அவருடைய வருகைக்கு ஆயத்தமாக. கர்த்தர் நல்லவர். ஆமென்.